அழுக்குமை கோடு நின் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் படர் பாலதொன்றானால், பொழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேள், பிழைப்பனாகிலும் திருவடி பிழையேன், வழுக்கி வீழினும் திருப்பெயர் அல்லால் மற்றும் மறுமாற்றம் ஒழுக்க என் கணுக்கொரு ஒரு மருந்துரையாய் ஒற்றியூர் ஏனோ ஊருரைவானே. ஓதம் வந்து உளவும் கரை தன்மேல் ஒற்றியூர் ஊரை செல்வனை நாளும் ஞாலந்தான் பரவ படுகின்ற நான் மறை எங்கம் ஒதிய நாவன் சீலந்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன் தொண்டன் ஊரன் உரைத்த பாடல் பத்திவை வல்லவர் தாம் போய் பரகதி தின்னம் நன்னுவர் தாமே என்று சாமி பாடுகிறார். இது தக்கேசி என்கின்ற பண்ணு காம்போதி ராகம். இது எப்போதும் தக்கேசினாலே சுவாமிக்கு விருப்பமான பண்ணு. சுந்தரமூர்த்தி சுவாமி அடிக்கடி தக்கேசி பாடுவார். அழுக்குமை கொடு சுவாமி, என்கிட்ட குற்றம்தான் இருக்கு ஒத்துக்கிறேன்னார். என்கிட்ட குற்றம்தான் இருக்கு ஒத்துக்கிறேன், உன் திருவடி அடைந்த நாள் இல்லையான்னார். அழுக்கா இருந்தேன், வீதியிலையா கிடக்கிறேன், உன் திருவடியில வந்து விழுந்தனா இல்லையா, என்ன அப்படி நீ பண்ணலாமான்னு கேட்கிறார். அழுக்கு மைக்கொடு உன் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் படற்பாலதொன்று காணால். உன் திருவடி அடைந்ததுக்கு பிறகும் கண்ணு தெரியாம நான் கஷ்டப்படணும்னு இருக்கா, இதுவே நான் படுவதா, இதுதான் பட வேண்டிய கண்மமா என்று கேட்கிறார். பிழுக்கை வாரியம் பார்க்கொள்வர் அடிகே. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க சுவாமியினார். உலகிலிருந்து உதாரணம் காமிக்கிறார். ஆடு வளர்க்குறவங்க மாடு வளர்க்குறவங்கலாம், முக்கியமாக ஆடு வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாட்டுக்கு எப்படி பால் கறப்பாங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கறப்பாங்க. ஆட்டுக்கு எப்படி பால் கறப்பாங்கன்னா ஆட்டுக்கு பின்பக்கம் அமர்ந்து கொண்டு காலை விரித்து பிடித்து கொண்டு காம்பை பின்பக்கத்தில் கறப்பாங்க. ஆடு என்ன பண்ணும், கறந்து கொண்டே இருக்கும்போது புழுக்கையை போட்டுரும். அப்போ பால் பாத்திரத்தில் புழுக்க விழுந்துடும். அப்போ என்ன செய்வாங்க, புழுக்க விழுந்துருச்சுன்னு பாலை ஊற்றிடுவாங்களா, அதை வடிகட்டி தூக்கி போட்டு பாலை காய்ச்சி குடிக்க வேண்டியதுதான். இதுதான் புழுக்கை வாரியும் பால் கொள்வர் அப்படிங்கிறார். குற்றம் இருந்தாலும் அந்த குற்றத்தை என்ன பண்ணணும், அதை நீக்கிவிட்டு நல்லதை கை கொள்ள வேண்டும். பசு வளர்க்குறோம், சாணம் அள்ள முடியாதுன்னா பசு வளர்க்க முடியுமா? சாணத்தோடு போராடினா தான் பசு இனிய பால் நமக்கு கிடைக்கும். அப்போ குற்றமுடைய ஒரு செய்கை செய்தால் தான் நல்லது நமக்கு கிடைக்கும். குற்றத்தை பொறுத்து கொள்ளவில்லைன்னா நல்லது எப்படி கிடைக்கும்? அதுபோல் என்னோட குற்றத்தினை பொறுத்து கொள்ளக்கூடாதா என்று கேட்கிறார் சாமி. பிழுக்கை வாரியும் பார்க்கொள்வர் அடிகேல் பழைப்பனாகிலும் திருவடி பிழையேன்.
சுவாமி, நான் பிழை செஞ்சாலும் உன் திருவடி என்னைக்கும் பிழைத்தது இல்லையே, உன்னை தவிர்த்து வேறு ஒருவரை எப்போதும் கனவுல கூட நினைத்தது இல்லையே, கனவிலும் தேவருக்கு அரியனாக உன்னைத்தான் நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன்னு சொல்லுகிறார். வழிக்கு வீழினோ திருப்பெயரல்லால் மற்ற நான் அறியேன். சுவாமி, நான் வழுக்கி விழுந்தா கூட அம்மா அப்பான்னு ஒரு காலம் விழுந்தது இல்லையே, சிவ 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 என்று உன்னைத்தானே நினைத்து விழுகின்றேன், எனக்கு இப்படி ஒரு கதியா என்று கேட்கிறார். வழுக்கி வீழினோ திருப்பெயரல்லால் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம், வேறு உன்னைய வாயிலிருந்து வராதுன்னார். ஒழுக்க என் கண்ணுக்கு ஒரு மருந்து உரையாய். என் கண்ணு சரியா வழக்கம் போல தெரிவதற்கு ஒரு மருந்து கொடு சுவாமி. ஒற்றியூர் எனும் ஓர் உறைவானே அப்படின்னு என்ன பண்றார் அடுத்த பாடல்ல? கட்டனேன் பிறந்தேன் உனக்கு ஆளாய், காதல் சங்கிலி காரணமாக எட்டினால் திகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எடுத்துரைக்கேன். பெட்டனாகிலும் திருவடி பிழையேன், பிழைப்பனாகிலும் திருவடிக்கு அடிமை ஒட்டினேன், என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூர் எனும் ஓர் உறைவானே அப்படின்னு சொல்றார். கட்டனேன் பிறந்தேன். கட்டனேன்னா கஷ்டம், கஷ்டத்தில் உள்ளவன் பிறந்தேன், கஷ்டத்திலே பிறந்தேன், கஷ்டமும் பிணியும் களைவானேன்னார் திருவாரூரில் பாடும்பொழுது. அல்லது கட்டப்பட்டவன் பிறந்தேன்னார், மலத்தில் கட்டப்பட்டவன் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். கட்டனேன் பிறந்தேன், ஆனால் பிறக்கும் பொழுதே நான் குற்றமுடையவனாக இருந்தாலும் பிறந்ததிலிருந்து உன்னை தவிர்த்து வேறு யாரும் இருந்ததில்லை சுவாமி. பிறந்து மொழி பயின்ற பெண்ணெல்லாம் காதல் சிறந்துன்னார். அம்மா காதல் சங்கிலி காரணமாக நீ செய்வதெல்லாம் அப்படின்னார். அங்கே ஒன்று பொறுத்தணும் அதை. நீ செய்வதெல்லாம் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவான நிறைவில் இருக்கு பாருங்க. என் கண்ணை யாருக்காக பறிச்சப்பா? சங்கிலி நாச்சியாருக்காக. என்ன அவங்களுக்காக தான் சத்தியம் செய்யப்பட்டது அது சொல்கிறாருங்க. சொல்லும் போது கூட அம்மாவை சேர்த்து சொல்கிற பாருங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்ப்பா, சரிண்ணே உன்னால தான் எனக்கு இந்த நிலைமையை தயவு செஞ்சு போய்ட்டுருவோம் இல்லையா? ஆனால் சாமி அப்பவும் கூட அந்த வைத்த காதலை விடவில்லை. இந்த அம்மையாரால் தானே நமக்கு இந்த நிலைமை என்று எண்ணி பார்க்காம அப்போ கூட காதல் சங்கிலி அப்படிங்கிறார் அப்போ கூட இல்லையா? அவ குற்றத்தை தன் மீது ஏற்றுக்கொள்ளுவார். இதுதான் சான்றோருக்கு அழகு, இதுதான் அறிவுடை தன்மைக்கு அருளுடையோருக்கு அழகு. நாம் என்ன பண்ணுவோம், குற்றத்தை அடுத்தவர் மீது ஏற்றுவோம். இதுதான் நமக்கு உள்ள பழக்கம். முள்ளை குத்திக்கிட்டேன் அப்படின்னு யாராவது சொல்கிறோமா? முள்ளை வந்து குத்துனது நம்ம காலில், நாம தான் போய் முள்ளை குத்திக்கிட்டோம். முள்ளு இருந்த இடத்துல நாம போய் காலை வச்சோம், முள்ளு குத்திருந்தது. நம்ம என்ன சொல்கிறோம், முள்ளு குத்திருச்சுங்கிறோம் இல்லையா? ஒரு சடப்பொருள் மீது கூட நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு அறிவு கிடையாது, குத்தா தெரிஞ்சு கூட அது மேலே பழிய போடுறோம் நம்ம. அப்போ அறிவுடைய பொருள் கிடைச்சா விடுவோமா? நிச்சயமாக நம்ம குற்றத்தெல்லாம் அது மேலே ஏற்றிடுவோம் இல்லையா? அப்போ சுவாமிங்க என்ன பண்ணுறார், சங்கிலி நாச்சியார் மேலே பழி போடுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட, ஆனால் அவர் என்ன பண்ணுறார், காதல் சங்கிலி அப்படிங்கிறார். என்ன ஒரு காதல் இல்லையா?
காதல் சங்கிலி காரணமாக எட்டினால் திகழும் மூர்த்தி. எட்டினால் திகழும் மூர்த்தினா அட்டமூர்த்தினார். சூரியச்சந்திரர், ஏமானன், பஞ்சபூதங்கள். திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எடுத்துரைக்கேன். எல்லா காரணமும் நீ தான் செய்கிற, உனக்கு தெரியாது எதுவும் இல்லை, உனக்கு நான் என்ன சொல்ல முடியும்? உன்கிட்ட சொல்கிறதெல்லாம் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம் தான் போ. ஏன்னா நீ தான் பிளான் பண்ணி செய்கிற எல்லாத்தையுமே. உனக்கு எடுத்துருக்கிறதுனால எல்லாம் மாறிட போதா, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார். பெட்டனாகிலும் திருவடி பிழையேன். பெட்டன்னா சிறுமையான தன்மை உடையவன் அர்த்தம். ஆனாலும் கூட கெட்டவனாக இருந்தாலும் உன்னை எப்போதும் மறக்கிறது இல்லை. அதனால தான் அப்பர் சாமி சொல்றார், அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று வெள்ளும் புலையரேனோ தங்கைவார் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாமணங்கும் கடவுளாரேனர். அப்போ மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்ல மாதேவருக்கு ஏகாந்தர் அல்லராகினார். அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பெருமானோட கும்பிடாதவன் எனக்கு மனுஷனே கிடையாதுன்னார். ஆனால் அவன் தொழுநோயாளியாக இருந்தாலும் பசுவை கொன்று திங்கிறவனாக இருந்தாலும் கூட அவன் பெருமானை கும்பிட்டா அவன் எனக்கு கடவுளுங்கிறார். அப்போது குற்றம் செஞ்சாலும் கூட திருவடி பிழைக்காமல் இருக்கிறது தான் இங்கே எங்கள் பிரதானம். அது தெரிகிறது நமக்கு. இப்போ சொல்லுகிறார், பெட்டனாகிலும் திருவடி பிழையேன் பிழைப்பனாகிலும் திருவடிக்கு அடிமை ஒட்டினேன். ஒருவேளை தப்பு செஞ்சாலும் கூட உன் திருவடி எப்பொழுதும் பிழைப்பதில்லை. என்னை நீ செய்வதெல்லாம், என்னை நீ செய்வதெல்லாம்னாரு. எல்லாம் என்ன செஞ்சாருப்போ? கண்ணு தான் தெரியாம பண்ணாருப்போ. அது மாதிரி எல்லாம்னு ஏன் சொன்னார்? கண்ணு தெரியாததுக்கு எப்போ முடிச்சு போட்டார்? நைட்டு போய் சொன்னார்ல கனவுல, மகிழ மரத்தில் தான் நான் இருக்கேன், அங்கே வாங்கிக்கணும், அதுலேருந்தே சொல்லிட்டாரு இப்போ. ஏன்னா அப்பவே சொன்னார்ல அழகியது இதுன்னு அது சொன்னார். திருவடிக்கு அடிமை ஒட்டினேன் என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூர் எனும் ஒரு உறைவானே. கங்கை தாங்கிய சடையுடை கரும்பே கட்டிய பலர்க்கும் கலைக்கண்ணே அங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தா என்கிடர் ஆர்க்கு எடுத்து உரைக்கேன். சங்கும் இப்பியும் சலஞ்சலம் முரள பகிரம் முத்தொடு பொன்மணி வரன்றி ஓங்கும் மாகடல் ஓதம் வந்து உளவும் ஒற்றியூர் எனும் போர் உறைவானே. பெருமானே பெருமானே, உன்னையே நம்பிக்கொண்டிருந்தேன், இப்போ என்னை நீ பழி வாங்கிட்ட. அர்த்தம் அதுதான் இல்லையா? என்னை நம்ப வைத்து கெடுத்து விட்டாய், என் கண்ணையும் பறித்து விட்டாய். இப்போ இதிலிருந்து நான் தப்பித்துக் கொள்வது எனக்கு வேறு யார் இருக்கிறா சுவாமி உன்னை விட்டான்னு கேட்குறார். இப்போ நான் முறையிட்டாலும் யாருக்கிட்ட தான் முறையிடணும்ப்பா? உங்ககிட்ட தான் முறையிட்டாகணும். யார் தண்டனை கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட தான் போய் நமக்கு என்ஜாய் ஆகணும். இப்போ என்ன ஒருத்தர் பாதிக்கப்பட்டுட்டாரு வேணா, அதை விட வெள்ளமுடையவர் யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா இவனை செஞ்சுட்டான், அதனால் நீ போய் அவரை தண்டனை பண்ணுன்னு சொல்லலாம். இவரோட வெள்ளம் உலகத்தில் யாருக்கு இருக்குது? பெருமானை விட யாருமே இல்லை. அப்போ அவரை தவிர்த்து வேறு யார் இருக்கா நமக்கு? யாரும் இல்லை என்பதை பாட்ட சொல்கிறார். அத்தா என்கிடரு ஆர்க்கு எடுத்து உரைக்கேன்.
யாருக்கு சொல்ல முடியும் என் குற்றத்தை, எனக்கு ஏற்பட்டிருக்க பாதிப்பை யாருக்கு சாமி சொல்ல முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறார். நீ தானே எல்லாமே செய்கிற அப்படின்னு சொல்கிறார். கங்கை தாங்கிய சடையுடை கரும்பே, கங்கையை வைத்திருக்கக்கூடிய சடை வைத்திருக்கக்கூடிய கரும்புனார். சாமியை இணைப்புடையவன்னார். கட்டிய வளர்க்கும் கலை கண்ணே, ஏ கரும்பு மட்டுமா இருக்காரா? கரும்புலேருந்து எடுக்கப்பட்ட வெள்ளமாகவும் இருக்கார். கட்டினா வெள்ளம். அங்கை நெல்லியின் பழத்திடையமுதே, உள்ளங்கை நெல்லிக்கனின்னா, நெல்லிக்கனியானது எல்லா விதத்திலையும் பயன் தரக்கூடியது, உடம்புக்கு எல்லா விதத்திலும் நன்மையை செய்யும். நெல்லிப்பழம் அது ரொம்ப சத்துடையது. அதில் உள்ள சாறு அது அதை விட இன்னும் அது அங்கே நெல்லி பழத்திடை அமுதுன்னார். அதில் ஒரு இனிப்பு இருக்குது, அந்த இனிப்பை சொல்லுகிறார். அது என்னது? அரைச்சி முழுங்கினதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இனிப்பு. முதல்ல கிடைக்கும் போது கசப்பும் புளிப்புமா இருக்கும், அப்புறம் தான் அதோட இனிப்பு தெரியும். அது போல தான் மூத்தோர் சொல் நெல்லிக்கனின்னாங்க. அதனால தான் மூத்தோர் சொல்லுங்கிறது எப்படி இருக்கும்? முதல்ல முன்னாடி கசக்கும் பின்னாடி இனிக்கும் இல்லையா? அது போல தான் சுவாமி நமக்கு வினையை கூட்டுவது முதல்ல கஷ்டமாக இருந்தாலும் பின்னாடி என்ன பண்ணுவோம், அது நமக்கு நன்மையே விளைவிக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக தான் அங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தா என்னிடம் ஆருக்கெடுத்து உரைக்கேன், எனக்கு இருக்கிற துன்பத்தை நான் வேறு யார்கிட்ட பெருமானே சொல்ல முடியும், உன்னை தவிர்த்து காதல வாங்குறவங்க யார் இருக்கா? சங்கும் எப்பையும் சலஞ்சலம் முரள, இதெல்லாம் கடலில் உள்ள பண்டங்கள். சங்கு இப்பி, சலஞ்சலம்னா சங்கு, முரள முரளைனா சப்தமிட, இதெல்லாம் தானாவே சத்தம் எடுக்கிறது. பயிரமுத்தொடு பொன்மணி வரன்றி ஒங்கும் மாகடல், ஒங்குங்கிறது குறைத்தல், குறுக்கல் விகாரம். அது அங்கே ஓங்கும் மாகடல்னு இருக்கணும், அது ஒங்கு மாகடல்னு இருக்கு பாருங்க. ஓங்கு தான், ஒங்கு தான் சரிதான். அது குறுக்கல் விகாரம். பாட்டுக்காக எதுக்கு கருதி மோனை கருதி குறுகி இருக்குது. நான் கங்கை அங்கை சங்குன்னு இருக்கு இல்லையா, நல்லா ஓங்குன்னு இருந்தால் பாட்டு நல்லா இருக்கு, அதனால ஒங்குன்னு இருக்கு பாட்டில். பொங்கு மாகடல் ஓதம் வந்து உளவும் ஒற்றியூர் எனும் ஓர் உறைவானே ஈன்று கொண்டது ஒரு சுற்றம் ஒன்று அல்லால் யாவராயில் என் அன்புடையார்கள் தோன்ற நின்று அருள் செய்து அளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதென சொல்லாய் மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்கு ஆகில் ஒன்று கோல் எனக்கு ஆவது ஒன்று அருளாய் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே. இன்று கொண்டது ஒரு சுற்றம்னர். அம்மா முதலான உறவுகள் எல்லாரும் ஒன்றல்லா ஒன்றென்றால் யாவராயில் என் அன்பு உடையார்கள். அவங்கெல்லாம் என்னால் ஆகக்கூடிய பயணத்தை விருத்து வேறு என்னுடைய அன்புக்காக மட்டும் யார் ஏங்கியிருக்கிறார்கள்? உன் அன்பை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும் தான் கேட்பான். அடுத்தது உண்மையில நிறைய பாசம் வச்சுருக்கனே, அது பத்தாதா? நான் 10,000 சம்பளம் கொண்டு வந்து கொடுத்தாதான் என்னோட குடும்பம் நடத்துவியா அப்படின்னா யாராவது குடும்பம் நடத்துவாங்களா? மனைவி இருப்பாங்களா? குடும்பத்தில் இருக்க மாட்டாங்க. 30,000 சம்பளம் கொடுக்கணும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டேறான். உன் மேலே அன்பாக இருக்கணும், அது பத்தாதானே? யாராவது கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்களா? அப்போ பிள்ளைங்கள்லாம் படிக்க வைக்கணும், கஷ்டப்படணும், அதை கொண்டு போய் வைக்கணும். உன் மேலே நான் அன்பாக இருக்கணும், அது பத்தாதா அப்படின்னு அப்பா சொன்னா பிள்ளைங்களாம் ஒத்துக்குமா?
அது அப்போ முதல்ல என்ன வேணும்ப்பா? அன்புனால மட்டும் யாரும் மகிழ்ந்தா கிடையாது. நான் உன் மேலே வைத்திருக்க அன்புனால மகிழக்கூடிய ஒரே ஆள் நீ மட்டும்தான். அதை சொல்லுகிறார். யாவராகிலும் என் அன்பு உடையார்கள் தோற்ற நின்று அருள் செய்து அளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய். சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய்னா, இப்போ அருள் உனக்கு அன்பு பண்ணா அருள் கொடுப்பாருன்னு எல்லாரும் சொல்லுகிறார்கள். இப்போ அவருடைய வாக்கெல்லாம் பொய்யாக்கிடாதேங்கிறார் இல்லையா? பெருமானுக்கு அன்பு பண்ணாக்க அருள் பண்ணுவார். நீ என் கண்ணை எடுத்துட்டியே, இப்போ அருள் பண்ணாமல் இருக்கியே, இது உனக்கு பழி இல்லையா? மற்றவங்களோட சொல்லலாம், மூத்தவர் சொன்னதெல்லாம் பொய்யாக்கிடாதேங்கிறார். சொல்லுவாரே அல்லாதன சொல்லாய். அதையும் மீறி மூன்று கண் உனக்கு இருக்குது, ஏன் ரெண்டு கண்ணை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேங்கிறார். அப்போ கூட ஒரு குத்தல் அங்கே இல்லையா? மூன்று கண் உடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்கு ஆகில். என்னையா பெரிய சத்தியம்? உன்னை விட பெரிய சத்தியம் என்ன இருக்குது உலகத்தில்? இந்த சத்தியத்தை கண்டிப்பாக காப்பாற்ற ஆகணுமா? சத்தியம் போனால் கண்டிப்பாக என் கண்ணை எடுத்து நீ அதை அந்த வழியை திருத்த ஆகணுமா? இதெல்லாம் கணக்கு வழக்கானு கேட்குறார். உனக்கு எனக்கு என்ன கணக்கு வழக்குங்கிறோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன சார் கணக்கு வழக்கு? ஃப்ரெண்ட்ஸ்னா கையில் காசு இல்லைடா அப்படிமா, 100 ரூபா எடுத்து கொடுப்பான். காசே இல்லை 500 ரூபா கொடுப்பார். இந்த 500 500 ரூபா யாரும் திரும்பி ஃப்ரெண்டுக்குள்ளே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் சொல்கிறேன், இதெல்லாம் கொடுத்துக்கிறதோ வாங்குறதோ கடையை போகிறதோ கேட்க மாட்டா, மறந்துடுவாங்க. நமக்குள்ளே என்ன கணக்கு வழக்குன்றவாங்க. அதுபோல் கேட்குறார், கணக்கு வழக்காகில் உனக்கு எனக்கு இது வரைக்கும் என்ன கணக்கு வழக்கு இருந்தது? என் கண்ணை எடுத்து விட்டியே. மூன்று கண் உடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்கு ஆகில். அப்போ கண் எடுக்கிறது முடிவு பண்ணிட்டேன், வேற ஏதாவது பண்ணியா? ஊன்று கோலாவது ஒன்று அருளி செய்யாய். ஊன்றிக்கிட்டு போகிறது ஒரு கோலாவது கொடு கேட்டார். ஏன்னா ரெண்டு பாட்டில் இப்போ கண்ணு வந்துடும் நினச்சார் போல் இருக்கு, வரல இல்லையா? அதில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிட்டார் சாமி, அடுத்த விண்ணப்பத்துக்கு. ஒன்று கோல் எனக்காவது ஒன்று அருளாய் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே என்று. அப்போ கூட சுவாமி கொடுத்தார் இந்த தண்டனையை. உடனே அதுக்கு சரியான விஷயத்தை நாமளே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு குச்சை உணிக்கிட்டு போயிடுவோம்னு நினைக்கல பாருங்க. அந்த ஊன்று கோலை கூட யார் தான் கொடுத்தாகணும்ப்பா? சாமி தான் கொடுக்கணும்னு அவ்வளோ ஒரு உரைப்போட கேட்குறாரு. அப்போ கூட சாமி கிட்ட வழித்தலை படுவான் முயல்கின்றேன், உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன், கழித்தலை சுழித்தலை பட்ட நிரது போல சுழல்கின்றேன், சுழல்கின்றது என் உள்ளம் கழித்தலை பட்ட நாயது போல ஒருவன் கோல் பற்றி கரகர இழுக்கை ஒழித்து நீ அருளாயின செய்யாய் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே. ஐயே, தன்னுடைய நிலைமை எப்படி இருக்க போகுதுங்கிறது எண்ணி பார்க்கிறார். வழித்தலைப்படுவான் முயல்கின்றேன், இந்த வழியில் போகிறது முயற்சி பண்ணுறேனா, என் கண்ணை பிடிங்கிட்டேங்கிறதுக்காக நான் இந்த ஒற்றியூர் இருப்பேன்னு நினச்சியா? இல்லை, திருவாரூர் வந்து தான் தீருவேன், நான் புறப்பட்டேன் அப்படிங்கிறார். உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன், நீ நானும் சமானு பார்க்க மாட்டேன், அதாவது ஃப்ரெண்டாக பார்க்க மாட்டேன் யோக விஷயத்தில். அது ஒன்று சகமார்க்கம், அது ஒன்று. இரண்டாவது, மற்றவர்கள் நினைப்பது போல நானே பிரம்மம் என்று உன்னை கருதி கொள்கிறேனா? இல்லையே, உனக்கு அடிமை என்று தான் நினைத்துக் கொள்கிறேன் அப்படி கருத்து இருக்குது அதுக்குள்ள.
சுழித்தலைப்பட்ட நீரது போல சுழல்கின்றே ஏன். தண்ணி எப்படி சுற்றி வரும்போது போல கண்ணு தெரியாம நான் சுத்துகிறேன் சுவாமி, என் உள்ளம் சுழல்கின்றது. மனசும் கஷ்டமாக இருக்குது. கண்ணு தெரிஞ்சாலே திருவாரூர் போகிறதுக்கு 6 மாதமாக என்னமோ, இப்போ கண்ணு வேற தெரியாது, நான் எப்படி சாமி போய் சேர்றது என்னார். கழித்தலைப்பட்ட நாயது போல, ஒரு நாய் தண்ணியில் விழுந்துருச்சு. தண்ணியில் விழுந்தோடனே அந்த நாய்க்கு காப்பாற்றுறது என்ன பண்ணுறான், கயிறை தூக்கி போடுறான். நாய் வந்து கயிறை கவி கொண்டதுன்னா கயிறை பிடிச்சி இழுத்து காப்பாற்றிடலாம். யாரோ ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், விழுந்துட்டா கூட கயிறை போட்டால் என்ன பண்ணலாம், விழுந்து காப்பாற்றிடலாம். அவன் எப்படி இழுப்பான், கர கர கரன்னு இழுப்பான் இல்லையா? அதுபோல் யானும் கண்ணு தெரியாமல் இருக்கேன் சுவாமி, என் கூட ஆட்கள் இருக்காங்க, எல்லாரும் பக்தர்கள் தான். இப்போ எனக்கு கண்ணு தெரியாதனால என் கையில் ஒரு கோலை பிடிச்சிக்கிட்டு நான் அவங்க பின்னாடி நடந்து போகிற மாதிரி இருக்கும். கண்ணில் பார்க்குறோம் இல்லையா, எல்லாம் வரிசையாக போகிறாங்கல்ல, கண்ணு தெரியாதவங்களாம் ஒருத்தன் மேலே தோலை பிடிச்சி. அதுபோல் ஒருத்தவன் கையில் கோலை பிடிச்சி நானும் பிடிச்சிட்டு ஒருத்தன் இழுத்துட்டு போனான்னா அது எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு? அவன் என்ன பண்ணுவான், கரகரன்னு பிடிச்சி இழுப்பான். என்ன கண்ணு தெரியாதவனே வேகமாக வா பா என்னை பார்த்து, அதெல்லாம் எனக்கு தேவையா சாமிங்கிறார். ஒருவன் கோல் பற்றி இழுக்க கரகர இழுக்கையினர் இல்லையா? ஒருத்தன் கோலை பற்றி இழுக்க நான் அதை பின்னாடி பிடிச்சிட்டு போகிற காட்சியெல்லாம் எண்ணி பார்க்க முடிகிறதா? அதெல்லாம் ஒழித்து நீ அருளா என செய்யாய் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே என்று பாடுறார். வானை நோக்கியர் கண் வளைப்பட்டு வருந்தியான் உற்றவன் விலைக்கு அஞ்சி தேனையாடிய கொன்றையினாய் உன் சீலமும் குணமும் சிந்தியாதே நானும் இத்தனை வேண்டுவது அடியேன் உயிரோடும் நரகத்து கழுந்தாமை ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய் ஒற்றியூரெனும் ஒற்றி எனும் ஊருரைவானே அப்படின்னார். ஏதாவது சொல்றார், நான் என்ன தப்பு பண்ணேங்கிறத. வானை நோக்கியர் கண்வளைப்பட்டு, எங்கேருந்தே அது? கைலாசத்திலே தானே. இங்கேருந்து பாட்டு தான் பார்த்தாரா? கையிலே பார்த்ததில்ல தானே இப்போ இங்கே வந்தார் அவர். இப்போ அங்கேருந்தே சொல்கிறார் வானை நோக்கியர் பன்மையில் சொல்கிறார். அப்போ 2 பேர் இல்லை, யார் யார்? கருணாச்சாரம் சங்கரநாச்சாரம். கண்வளைப்பட்டு வருந்தி யான் உற்றவள் வினைக்கு அஞ்சி தேனையாடிய கொன்றையினாய் உன் சீலமும் குணமும் சிந்தியாதே நானும் இத்தனை வேண்டுவது அடியேன். பெருமானே, உன்னை சிந்திக்காமலே இப்போ குற்றத்துக்கு ஆட்பட்டு விட்டேன், இனியாவது என்ன பண்ண, தண்டனை என்ன அதிகப்படுத்திடாதே, நரகத்தில் என்ன போட்டுறாதேன்னார். உன்னை சிந்திக்காமல் இருந்ததுக்கு நரகம் கொடுத்துறாதேங்கிறார். உயிரோடும் நரகத்து அழுந்தாம். இப்போ நம்ம என்னெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம்? ஒரு கணம் ஏதோ சங்கிலி நாச்சியார் அவர் சுவாமியோட அனுகிரகத்தால் தான் நினச்சார் அதை, அவங்கள இயற்கை புணர்ச்சி அப்படின்னு. அவங்க அந்த நேரம் அவங்கள நினைக்கிற நேரத்தில் சாமி மறந்தாருங்கிறதுக்கே எனக்கு நரகம் கொடுத்துறாதாங்கிறாரு. நம்ம எதுக்கெல்லாமோ சாமியை மறந்துவிட்டு அவரை நினைக்காமலே இருக்கிறோமே, அப்போ நம்ம கண்டிப்பாக என்னதான் போ நரகம் இருக்குது இல்லையா?
நினைக்காதப்போ உண்டு தானே. இப்போ ஊனமுள்ளன தீர்த்தருள் செய்யாய், என்ற உள்ள குற்றத்தெல்லாம் தீர்த்துட்டு பெருமானே ஒற்றியூர் எனும் ஊருறைவானே என்று பார்த்தார். மற்ற தேவரை நினைந்து உனை மறவேன், நெஞ்சினாரோடு வாழவும் மாட்டேன், பெற்றிருந்து பெறாதொழிகின்ற பேதையேன், பிழைத்திட்டதை அறியேன், முற்றும் நீ என்னை முனிந்திட அடியேன் கடவது என் உனை நான் மறவேனேல் உற்ற நோய் உருவினி தவிர்த்து அருளாய் ஒற்றியூர் எனும் ஊருறைவானே. ரொம்ப கெஞ்சிறார் சாமி. மற்ற தேவரை நினைந்து உனை மறவேன், உன்னை மறந்து நான் உன்னை மறந்து மற்ற தேவர்களை நினைக்கிறேன், மற்றவர்கள்லாம் மறந்து உன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நெஞ்சினாரோடு வாழவும் மாட்டேன், வஞ்ச நெஞ்சினார்னு சேர்த்துக்க வேண்டியதுதான், உன்னை நினைக்காதவர்களோடு வாழ மாட்டேன். பெற்றிருந்து பெறாது ஒழிகின்ற பேதையேன். உலகத்தில் பெருமானே உன்னை பார்ப்பதற்கு எல்லாரும் தவம் செய்கிறார்கள், என்னென்ன முயற்சி பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் உன்னை பெறவே இல்லை. ஆனால் எந்த தவமும் செய்யாமல் நான் உன்னை பார்க்குறேன், நான் கேட்டதெல்லாம் நீ நேரில் வந்து செய்து கொடுக்குறாய். ஆனாலும் இப்போ குற்றத்துக்கு ஆட்பட்டு உன்னோட தண்டனைக்கு ஆட்பட்டிருக்கிறேன் அப்படின்னா உன்னை பெற்றும் பெறாதவனாகத்தானே நான் ஆகிறேங்கிறார். புரியுதா இல்லையா? பெற்றிருந்தோம் பெறாது ஒழிகின்ற பேதையேன் பிழைத்திட்டதை அறியேன். அதான் ஓவர் அட்வான்டேஜுங்கிறது தான். சாமி மேலே அட்வான்டேஜ் அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னால எப்போ தப்பு தெரியும் நமக்கே தெரியாது. சாமி பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுக்கு இந்த பாடெல்லாம் ஒரு உதாரணம் தான். அவர் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு தப்பு பண்ணார் நான் சொல்ல வரல. இப்போ இதெல்லாம் நமக்கு தானே பாடம், நாம் செய்யக்கூடாத சொல்லுகின்றேன். முற்றூணியனை முனிந்திட அடியேன். நீ என் மேலே கோவப்பட்டதை முற்றூணியனைனார். சாமி கோவப்பட மாட்டார். சாமியை வாழ்தலே வழிபாடு, சாமிக்கு மேலே அச்சம் தேவையில்லை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அன்னைக்கு. அவர்களுக்கெல்லாம் இந்த பாடல் தான் உதாரணம். முற்றும் நீயனை முடிந்திட, முடிதல்னா கோவப்படுறது. சுந்தரமூர்த்தி சுவாமியிலேயே சாமி கோவப்பட்டார்னு இருக்கு பாருங்க பாட்டில். முற்றுணியனை முனிந்திட அடியேன் கடவது என் உனை நான் மறவேனேல். நீ என்னை கோவப்பட்டு ஒதுக்கிட்டுனா எனக்கு வேற என்ன கிடைக்க போகுது? இதான் நீத்தல் விண்ணப்பம்னு வச்சார். இதை தான் மணிவாசக பெருமானார். விட்டுடுதி கண்டாய். என்ன நீ விட்டுட்டின்னா நான் என்ன ஆக முடியும்? ஒன்றுமே ஆக முடியாது. நான் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுவேன். என்னை விட்டுடாதே, என்னை விட்டுடாதே, என்னை விட்டுடாதே என்ன நீத்தல் விண்ணப்பம்னு வச்சார். அதுதான் விட்டுடுதி கண்டாயினார். அதுபோல் நீ என்னை விட்டினா என் அடியேன் கடவது என், நான் என்ன செய்ய முடியும்? உன்னை நான் மறவேனேல். உன்னை மறந்தானா என்ன செய்ய முடியும்? குற்ற நோய் உருவினி தவிர்த்து அருளாய். இந்த கண்ணு தெரியாதாகிய நோயை தீர்த்தருள். ஒற்றியூர் எனும் ஊருரைவானே. குடினாய் மலை மங்கையை நினையாய் கங்கையாகிற முகம் உடையாளை சுடினாய் என்று சொல்லிய புக்கால் தொழும்பனேனுக்கு சொல்லும் சொல்லலுமாமே. வாடி நீ இருந்து என் செய்தி மனனே வருந்தியான் உற்ற வல்வினைக்கு அஞ்சி ஊடினால் இனியாவது ஒன்று உண்டே ஒற்றியூர் எனும் ஊருரைவானே. இவர் பேசி பேசி பாடி பாடி பார்த்தார். சாமி ஒரு பதிலும் சொல்லலை, தன்னை தானே கேள்வி கேட்டு பதில் சொல்லிக்கிறார் சாமி. இந்த பாட்டில் ரொம்ப கழிவிறக்கமாக இருக்குது. கூடினாய் மலமங்கையை நினைந்து நினையாய் கங்கை ஆயிரம் முகமும் உடையாளைன்னார். ரெண்டு பேரும் நீ திருமணம் செய்து கொண்டாய் அல்லவா, அதை நினச்சதானே நானும் பண்ணேங்கிறார் விருப்பம். கூடினாய் மலமங்கையை நினையாய் கங்கை ஆயிரம் முகம் உடையாளை சூடினாய் என்று சொல்லிய புக்கால், அப்படி எல்லாரும் சொன்னதை வைத்துக்கொண்டு தொழும்பனேனுக்கு சொல்லலும் ஆமே, எனக்கும் அது ஓகே தானே, அப்போ நீ செஞ்சதை நான் செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு பதில் அதில். பாடி நீ இருந்து என் செய்தி மனமே, இதெல்லாம் நினைத்து நினைத்து வாடலாம் வேணாம், பதில் ஒன்றும் வரலையப்பா. சாமி தான் பதில் கொடுக்குறாரப்போ, ஒன்றும் இல்லை, அமைதியாக தான் இருக்கார். பாடி நீ இருந்து என் செய்தி மனமே வருந்தியான் உற்ற வல்வினைக்கு அஞ்சி, நான் பண்ணது தப்பு, நான் தப்பு பண்ணிட்டு அவர் மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் போ அப்படின்னாரு. ஊடுதல், சாமி மேலே கோவப்படுறது, அதை சொல்றாரு பாருங்க. ஊடினால் இனியாவது ஒன்று உண்டே ஏ ஒற்றியூர் எனும் ஊருரைவானே. ஊடினால் கோவப்பட முடியாது சாமி மேலே, சாமி மேலே உரிமையோடு கோவப்பட்டு கேட்போம் இல்லையா சில விஷயங்கள், அதை சொல்லுகிறார். அதனால தான் இதை பின்னாடி பாருங்க, இதே குறிப்பு சொல்கிறார். இதுக்கு பிறகு வெண்பாக்கத்துக்கு போக போகிறார். வெண்பாக்கத்தில் ஊன்றுகோல் கொடுப்பார் சாமி. அங்கே பார்வை கொடுக்காம ஊன்றுகோல் கொடுத்தேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சாமி கோவப்பட்டு ஊன்றுகோலை விட்டெறிஞ்சார். அதனால அங்கே உள்ள நந்தியோட கொம்பு உடஞ்சி போச்சுங்கிறாங்க. அதெல்லாம் பொருந்தா கூற்று. இங்கேயே பாருங்க, உன் மேலே கோவப்பட முடியாதுங்கிறார் பாருங்க. அது ஆச்சாரியனுடைய தன்மைக்கும் இழுக்கு, அது அப்படிலாம் பட மாட்டாங்க. மகத்தில் புக்கதோர் சனியனக்கு ஆனாய் வைந்தனே மணியே மணவாளா, அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையல் போ குருடா எனத் தரியேன், முகத்தில் கண்ணிழந்து எங்கனம் வாழ்கேன் முக்கணா முறையோ மறைவோதி புகைக்கும் தன்கடல் ஓதம் வந்து உளவும் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே. மக நட்சத்திரமும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய பகுதி அது வந்து பெரிய பஞ்சகாலம், ரொம்ப கஷ்டகாலமாக இருக்கும். அந்த காலத்தில் அது போல் எனக்கு வந்தாயினர். அது கஷ்டமான காலத்தை உணர்த்தார். அது சாமியை போய் சனியனு திட்டுறாரும்பாங்க, அது அர்த்தம் இல்லை. மகத்தில் புக்கதோர் சனி எனக்கு ஆணை, சனி நட்சத்திரத்தோட சனி கிரகமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த சூழலில் மக நட்சத்திரம் உடையவங்களுக்கு சனி வரும்போது சனியோட தசையை ஏதோ ஒன்று ஜோதிட ஊழியவங்களுக்கு தான் தெரியும். அது இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய கஷ்டம், அந்த கஷ்டம் போல நீ எனக்கு இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். இது நண்பரை பார்த்து சொல்லக்கூட உரிமையினால் வந்து வினவு வந்துட்டு பாரு சனியை அப்படின்னு சொல்கிறது இல்லையா? நம்ம நண்பரை பார்த்து ஃப்ரெண்டை பார்த்து சொல்கிறது இல்லையா? சனியை உயிரை வாங்குது இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்கிறது இல்லையா? இருந்தாலும் வா தொலைகிறேன் வா அப்படின்னு சொல்கிறோம், அது உரிமையில் சொல்லுகின்றோம் இல்லையா? அது போல் அவரும் சொல்லுகிறார். மைந்தனே மணியே மணவாளா, வீட்டில் ஏதாவது கூப்பிடுவேன், பறவை பறவை, ஏன்னா திருவாரூர் தானே போயிட்டுருக்காரு இப்போ, அதனால் பறவை கொஞ்சம் தண்ணி கொண்டாயேன் அப்படின்னா வயசான காலத்தில் கண்ணு தெரியாத பையன் வச்சுக்கிட்டு வேறு படாப்பட வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணி தொலைகிறது, பேசாமல் இரு அப்படின்னு பறவை சொன்னான்னா என்னால் தாங்கிக்க முடியாதுங்கிறார். ஏன்னா அகத்தில் பெண்டுகள் ரெண்டு பேருமே சொல்கிறார் இங்கே. அகத்தில், அகம்னா வீடு, இப்போ அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையல் போ கூறு. அவங்க சொல்ல போகிறது கிடையாது, அவங்க இவரே அப்படி ஓவராக கற்பனை பண்ணிக்கிறார் ரொம்ப அதிகமாக, இப்படிலாம் நடக்க போகுது இல்லை இல்லையா? உலகத்தில் இப்படி நடக்க தானே செய்யுது இல்லையா? அழையற்போ குருடா எனத்தறியேன் முகத்தில் கண்ணிழந்து எங்கணம் வாழ்கேன். கண்டு இல்லாமல் எப்படி வாழ முடியும் பெருமானே? முக்கணா முறையோ மறையோதி, திரும்ப உனக்கு மூன்று கன்று உனக்கு இருக்குங்கிறத ஞாபகப்படுத்துறார். உகைக்கும் தன் கடல் ஓதம் வந்து உளவும் ஒற்றியூ எனும் ஊர் உறைவானே. ஏ அந்த ஒற்றியூர் என்கின்ற ஊரில் உரையக்கூடிய பெருமானே என்று சொல்கிறார். ஓதம் வந்து உளவும் கரைதன் மேல் ஒற்றியூர் உரை செல்வனை நாளும் யாழந்தான் பரவப்படுகின்ற நான் மறை அங்கம் ஓதிய நாவன் சீலந்தான் பெரிது மிக வல்ல சிறுவன் வன்தொண்டன் ஊரன் உரைத்த பாடல் 10 இவை வல்லவர்தாம் போய் பரகதி தின்னம் நன்னுவர்தாமே. இந்த பதிகத்தை நிறைவு பண்றார் சாமி 10 பாடல்ல. அதனால் 10வது பாடல கரைக்காப்பு சொல்லிடுறார். ஓதம் வந்து உழவும் கரைதன் மேல் ஒற்றியூர்னார். ஓதம்னா அலை, அலை வீசிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒற்றியூர் என்கிற கஷேத்திரம். உரை செல்வனை, அந்த கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை நாளும் ஞாலந்தான் பரவப்படுகின்ற நால்மறை அங்கம் ஓதிய நாவன். பிராமணர் இவர் வேதிய சிவவேதியர், அதனால் நால்மறை அங்கம் ஓதிய நாவன் சீலம்தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன் தொண்டன். சிறுவன்னா தன்னை சிறுவன்னா 16 வயசா இல்லை, அவர் சொல்லிக்கிறார், சிறுமைத்தன்மை உடையவன் சொல்லிக் கொடுக்கிறார். பண் தொண்டன் உரைத்த பாடல் 10 இவை வல்லவர் தாம் போய் பரகதி தின்னும் நன்னுவர் தாமே. இந்த 10 பதிகத்தை யார் பாடுகிறார்களோ அவர்கள் பரகதி அடைவார்கள் என்று சுவாமி சொல்கிறார். அதோடு சுவாமி அடுத்தது திருவொற்றியூர்லேருந்து புறப்பட்டு திருமுல்லை வாயில் என்ற கஷேத்திரத்தை அடைகிறார். அங்கேயும் பதிகம் தான். அந்த பதிகத்தை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.